கலையே சுந்தராகாரம் சதைக பிரியதர்ஷனம் அஜ்ஞான நாசகம் தேவம் சத்குரும் முரளீதரம் முரளிமண்டிதகரகமலம் முனிஜனமோகனம் யத்யஸ்தபாதம் வனமாலாதாரிணம் பிரேமபக்தமண்டல நித்யகீர்த்திதம் பிரேமிகவரதம் ஆஸ்ரயேஹம். ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா. सद्गुरु मुरलीधर महाराज की जय। माधुरी समेत प्रेमिक वरदमूर्ति की जय। भक्तांजनेय स्वामी की जय। நாம சங்கீர்த்தனம் யஸ்ய சர்வ பாப பிரணாசனம் பிரணமோ துக்க சமணஹ தம் நமாமி ஹரிம் பரம். நாம சங்கீர்த்தனுடைய பெருமையை சரம ஸ்லோகத்தில், பாகவதத்துடைய சரம ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தியானமாம் கிருதயுகத்தில் வேள்வியும் அழலோம்பலுமாம் திரேதாயுகத்தில் துவாபர யுகத்தில் பூஜைகளாம் கலியுகத்தில் ஹரிநாமம் ஒன்றே போதுமாம். கிருதயுகத்தில் தியானம் பண்ணினா கிடைக்கக்கூடிய பலன், திரேதாயுகத்தில் யாக யக்னங்களால் பண்ணக்கூடிய பண்ணினா கிடைக்கக்கூடிய பலன், கிருஷ்ணன் வாழ்ந்த காலத்தில் பூஜைகள் உற்சவங்களால் கிடைக்கக்கூடிய பலன், கலியுகத்தில் கோவிந்தா ஸ்ரீதரா மாதவா மதுசூதனா ஹரி ராமா கிருஷ்ணா அப்படின்னு சொன்னால் கிடைச்சிடும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, தீமையும் பாவமும் தீந்து போகுமே, ஜனனமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்று ரெண்டு எழுத்தினால் அப்படின்னு ராமான்னு அந்த ரெண்டு எழுத்தினாலேயே நம்முடைய சகல பாவங்களை போக்கக்கூடியது கலியுகத்துக்கான தர்மம். இந்த ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே அப்படிங்கிறது மகாமந்திரம். இது கலிசந்திரன் உபனிஷத்து அப்படின்னு ஒரு உபனிஷத்துலேயே அந்த உபனிஷத்துடைய பேரே கலி அப்படின்னு இருக்கு. கலிசந்திரன்னா கலியை கடக்க. அந்த உபனிஷத்துல இந்த ஹரே ராமா ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே இது ஷோடசக நாம்னாம் கலி கல்மிஷநாசனம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகாமந்திரம் கலி கல்மிஷத்தை நாசம் பண்ணக்கூடியது. கலி, இந்த கோரமான கலியையும் நமக்கு சாதுவா பண்ணக்கூடிய ஒரு உபாயம் இருக்குன்னா அது நம்ம கையில அழகா எளிமையான உயர்ந்த எந்த நியமங்களும் இல்லாதது. குருநாதர் என்ன சொல்றாருன்னா துளி நியமமும் இல்லாத கீர்த்தனம் அப்படிங்கிற இந்த நாமம் சொல்றதுக்கு எந்த நியமங்கள் இல்லை. ஒரு கோயிலுக்கு போகணும்னா நான் குளிச்சுட்டு போகணும், காலில் செருப்பு இல்லாமல் போகணும் அப்படின்னு பல நியமங்கள் இருக்கு. எந்த ஒரு வழிபாட்டிலையும் எந்த ஒரு மார்க்கத்திலையும் ஒரு நியமம்.
ஆனா நாமம் சொல்றதுக்கு எந்த நியமமும் இல்லை. காலில் செருப்பு இருந்தா சொல்லலாம், பாத்திரம் தேய்க்கும் போது சொல்லலாம், பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கும் போது சொல்லலாம், ராத்திரி தூக்கம் வரலையா சொல்லலாம். துஞ்சும் போது அழைமின் துயர் வரின் நினைமின் துயரிலீர் சொல்லினும் நன்றாம்னு ஆழ்வார் சொல்றார். பெற்ற தாயினும் ஆயினும் செய்யும் நலம் தரும் சொல்லினை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படிங்கிறார். அம்மா எத்தனை நமக்கு நல்லது பண்ணக்கூடியவள் இல்லையா, தாயை விட நல்லது பண்ணக்கூடியதா இருக்கிறது பகவானுடைய நாமம் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். இந்த நாமத்தினுடைய பெருமையை நமக்கு இந்த அழகான எளிமையான உபாயத்தை சொல்றதுக்காக தான் ஆண்டாள் இந்த margali மாசத்துல அவ சொல்லக்கூடிய இந்த பாசுரங்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா. ஆண்டாள் வந்து சாட்சாத் தாயார் பூமி பிராட்டி இறங்கி நமக்காக இந்த நாமத்தினுடைய பெருமையை சொல்வதற்காக இந்த 30 பாசுரங்கள் திருப்பாவை அப்படிங்கிறத கொடுத்துருக்கா. இதுல எல்லாம் இது முழுக்க முழுக்க நாமத்தினுடைய பெருமையை தான் சொல்லக்கூடியது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன் அடிபாடி, கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோ அப்படின்னு வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாயின்னு ஆண்டாள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அழகான வழி என்னன்னா பகவானுடைய நாமங்களை சொல்றது. இந்த margali மாதம் அப்படிங்கிறது பகவான் வந்து மாதங்களில் நான் மார்கழியா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த அழகான இந்த margali மாசத்துல ஆண்டாள் சொன்ன வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்புன்னு சொல்றாங்க. இந்த 30 பாசுரங்கள் இது வேதம் அனைத்துக்கும் வித்து. எல்லா வேதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு பகவானுடைய நாமத்தை சொல்லணும். நீ எந்த உபாயமும் எங்க கொண்டு போய் விடும்னா பகவானுடைய நாமத்துல தான் கொண்டு போய் விடும். அதனால் அப்பேற்பட்ட பகவானுடைய நாமத்தினுடைய பெருமையை சொல்லக்கூடிய ஆண்டாளுடைய பாசுரங்களை சேவிக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் இந்த மாதம் முழுக்க. இந்த மார்கழிங்கிறது ரொம்ப ஒரு உயர்ந்த மாதம். தேவர்களுக்கெல்லாம் இது பிரம்ம முகூர்த்த காலம். அந்த பிரம்ம முகூர்த்த காலத்துல, அவர்களுடைய பிரம்ம முகூர்த்த காலத்துல நாம இந்த நாமாவை சொல்லி அவர்கள் எல்லாம் பூமியில இறங்கி நம்மோட சேர்ந்து தோள் உரசி இந்த நாமாவை சொல்லின்னு இருப்பாங்க. அதனால இந்த யுக தர்மம் பகவானுடைய நாமம்தான். பகவானுடைய நாமம் எதையும் தரும். குருநாதர் சொல்லுவார், எந்த ஒரு நியமங்களோட கூடிய அனுஷ்டானங்கள் எல்லாம் ஒரு கட்டி தங்கம் போல, பகவானுடைய நாமம் ஆபரண தங்கம் போல. எதை பண்ணினாலும் அது பலன் உண்டு. அது ஒரு நம்ம பாதுகாப்பாக பெட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்டி தங்கம் போல இந்த ஆபரண தங்கம் தான் நம்ம இப்பயும் போட்டு அனுபவிக்கலாம். நமக்கு ஆபத்து காலத்துலேயும் அது நமக்கு கை கொடுக்கும் இல்லையா? அது மாதிரி பகவானுடைய நாமம் வந்து மண்ணுள்ள ஆசைகளும் விண்ணுள்ள ஆசைகளும் கனப்பொழுதில் தந்திடும் கீர்த்தனம் பாடீரே அப்படின்னு குருநாதர் சொல்றார். அப்போது இப்போ உயர்ந்த பகவானுடைய நாமம் எந்த நீ வழியை பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, நீ எந்த ஒரு மார்க்கத்தில் இருந்தாலும் எந்த ஒரு வழிபாட்டு முறைகளை நீங்கள் கை கொண்டு இருந்தாலும் பரவாயில்ல, நாமாவை தயவு செஞ்சு கூட சொல்லுங்க அப்படின்னு தான் குருநாதர் சொல்வார். இந்த உணவு மாறிடினும் நீரில் மாற்றம் உண்டோ, நீர் போன்று ஆதாரமாம் கீர்த்தனம் பாடீரேம்பர். நம்ம உணவு ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நம்ம பகுதியிலெல்லாம் அரிசி சாதம் பிரதானமாக இருக்கும். நம்ம வட மாநிலங்களில் போனோமா அங்கே சப்பாத்தி முக்கியமாக சாப்பிடுவாங்க. இல்லை இங்கேயே நீங்கள் இட்லி சாப்பிடலாம், அவர் பொங்கல் சாப்பிடலாம், இவங்க புளியோதரை சாப்பிடலாம். ஆனால் தாகம்னு வந்துட்டா எந்த ஊராக இருந்தாலும் எந்த தேசமாக இருந்தாலும் தண்ணீர் எத்தனை ஆதாரமாக இருக்கோ அது மாதிரி நீ எந்த சுவாமியை வழிபடு, எந்த அனுஷ்டானத்தை கடைபிடி. ஆனால் எது நமக்கு இந்த யுகத்தில் கை கொடுக்க போகிறதுன்னா எல்லாருக்கும் இன்வேரியபிளி இவர் அவரன் இல்லாமல் பண்டிதன் முதல் கொண்டு பாமரன் வரையிலும் அண்டி பிழைத்திடும் கீர்த்தனம் குருநாதர் சொல்றார். பகவானுடைய நாமா தான் நீர் போன்று ஆதாரமானது அப்படின்னு சொல்லப்படுறார். இந்த ஒரு உயர்ந்த விஷயத்தை, யுக தர்மமான இந்த மகாமந்திரத்தை, இதுக்கு கலிக்கான காயத்ரின்னே குருநாதர் சொல்வார். காயத்ரி மந்திரம் எத்தனை உயர்ந்தது இல்லையா? கலியுகத்துக்கான காயத்ரி என்ன அப்படின்னு விட்டா ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே அப்படின்னு சொல்லுவார் குருநாதர். அப்பேற்பட்ட இந்த மகாமந்திரத்தை சொல்லி நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் நம்முடைய எல்லாருடைய மனோரதங்களையும், அதுவும் இந்த பிரத்யேகமாக இந்த margali மாதத்தில் ஆண்டாள் சொல்லின வழியில் குருநாதர் காட்டின இந்த ராஜபாட்டையில் எல்லாரும் எளிமையான உயர்ந்த, இதை விட ஒரு உயர்ந்த ஒரு சாதனம் இல்லை, இதை விட எளிமையான ஒரு சாதனமும் இல்லை, எந்த நியமங்களும் இல்லாதது. அதனால தைரியமாக சொல்லலாம், மாறுதட்டி சொல்லலாம், எல்லோருக்குமான ஒரு மார்க்கம், ஒரு ராஜ பாட்டை ஆழ்வார்களும் நாயன்மார்களும் காட்டின மார்க்கம் இது. நம்ம குருநாதர் காட்டக்கூடிய அற்புதமான மார்க்கம். இந்த மார்க்கத்தில் நம்ம எல்லாரும் தொடர்ந்து இந்த மாதம் முழுக்க நீங்கள் இதே உற்சாகத்தோடு வந்து இந்த மகாமந்திரத்தை சொல்லி நம்ம ஆண்டாளையும் குருநாதரையும் நம்ம பிரேமிகவர்தனையும் அவருடைய அருளை பரிபூர்ணமாக நம்ம எல்லாரும் அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இன்னைக்கான சத்சங்கத்தை நம்ம சந்தோஷத்தோட பூர்த்தி பண்ணிக்கலாம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்த். சத்குரு முரளிதர மகாராஜ் கி ஜெய். மாதுரி சமேத பிரேமிக வரதமூர்த்தி கி ஜெய். பக்தாஞ்சநேய சுவாமி கி ஜெய். ராதே கிருஷ்ணா போலோ, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.